Dear students, இப்போ நம்ம ஜென்ரல் தமிழில் எப்படி ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து நம்ம எக்ஸ்பெக்டட் வந்து ஜென்ரலாக ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கொஷின்ஸ் இலக்கணம் கேட்டாலே நம்ம பயப்படுவோம். சப்போஸ் ஒரு ஃபிஃப்டி கொஷின் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுதான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்கும். ஸோ நம்ம டெக்ஸ்ட் புக்கை என்ன தான் மாஞ்சி மாஞ்சி படித்தாலும் ஸோ டிசைடிங் ஃபேக்டர் உங்களுக்கு கண்டிப்பாக டெக்ஸ்ட் புக் சோர்ஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிராமர் இந்த கிராமர் பார்த்தீங்கன்னா தமிழில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் மேக்ஸிமம் மெட்ரிகுலேஷனில் தான் படிச்சிருப்பாங்க, இல்லை சிபிஎஸ்சியில் படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இலக்கணன்றது கஷ்டமாக இருக்கும். தமிழ் ஜென்ரலாக படிப்பாங்க, இலக்கணன்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து ஃபுல் எஃபோர்ட் போடணும், போட்டால் தான் நீங்கள் கண்டிப்பாக அதை பண்ண முடியும். ஸோ அந்த டுவெண்ட்டி டாபிக்ஸை பற்றி சும்மா ரஃப்பாக நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரோ தரேன். ஸோ எப்படி அந்த ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் எடுக்கணும், ஸோ ஏன் தமிழ் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸில் ஹண்ட்ரட் கொஷின் ஜென்ரல் தமிழ்லேருந்து வருது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் ஜென்ரல் தமிழ்லேருந்து at least six to seven questions வருது. இப்போ நீங்கள் அதை செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக நடந்த ஒரு நாலு எக்ஸாம்ஸோட ஆன்சர் கீ அப்ஜெக்டிவ் மாடல் கொடுத்துருக்காங்க, அதை செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ nearly hundred and ten questions பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி பார்த்தீங்கன்னா தமிழ் ஓரியன்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் கொஷின்ஸ். ஸோ அப்போ நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம இந்த ஸ்கோரை பண்ண முடியும். அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா twenty five questions twenty five questions வந்து maths twenty five out of twenty five எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி தான். ஸோ அதுக்கான ஹார்ட் ஒர்க் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா, ஷார்ட்கட்ஸை பண்ணிங்கன்னா, எங்கள் CHANAKYA'S IAS ACADEMY follow பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப வெரி வெரி ஈஸி. நான் சொன்ன nearly Tamil hundred and ten சொன்னேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twenty five questions maths. So இதை நீங்கள் டிசைட் பண்ணணும். ஸோ இதை எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றத நம்ம கிளாஸஸ்லாம் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேஜர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் சைடு வந்து சோஷியல் சயின்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா polity ten questions, social science ten questions, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் அதில் வந்து நியர்லி ஒரு டென் கொஷின்ஸ். ஸோ இப்படி பார்த்துட்டே போனோம்னா ஆர்ட்ஸ் சைடு ஹார்ட்லி ஒரு sixty five to seventy questions art art சைட்லேருந்து நமக்கு வந்துடும். டென் கொஷின் ஃப்ரம் சயின்ஸ், அது இந்த டென் கொஷின் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், பாட்னி படிக்கணும், சுவாலஜி படிக்கணும் அப்படின்னா நம்மளால் அடிக்க முடியும். ஸோ நீங்கள் பிளான் your self, ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. ஹார்ட் ஒர்க்கை விட with smart work, hard work with smart work பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக எக்ஸாம்ஸை கிளியர் பண்ண முடியும். This is a How to clear the examination அப்படின்ற ட்ராக்கை தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். So nice nice talk to you. So உங்களை இப்போ நாங்கள் ஷெடியூல் பிரகாரம் இங்கே சாணக்கியா ஐஏஎஸ் அகாடமியில் என்ன ஷெடியூல் பிரகாரம் இப்போ கிளாஸ் போயிட்டுருக்கோ அதே ஷெடியூல் பிரகாரம் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இந்த கிளாஸஸை நாங்கள் கொண்டு வர்றதுக்கு தயாராக இருக்கோம். எங்களோட ரெக்கார்டிங் கிளாஸஸை கண்டிப்பாக அப்லோட் பண்ண போகிறோம். ப்ளஸ் இதை மாதிரி க்ரியேட்டிவாக எப்படி twenty five out of twenty five எடுக்கிறது, அந்த கிளாஸ் உங்களுக்கு லைவாக போகும். அந்த லைவ் செஷன்லாம் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ஷெடியூல்ஸை இந்த யூடியூபோட நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எந்தெந்த இயல்கள் எந்தெந்த டைமில் நடத்துகிறோம், என்னென்ன கிராமர்ஸ் எந்தெந்த டைமில் நடத்துகிறோம், ஸோ இதை ஃபுல்லாகவே நாங்கள் சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இலக்கணத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி எத்தனை டாபிக்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நியர்லி டுவெண்ட்டி ஒன் டாபிக்ஸ் இருக்குது சிலபஸில். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா படித்ததை நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான என்னென்ன ஷார்ட்கட்ஸ் எப்படி பண்ணலாம், எப்படி படிக்கலாம், எத்தனை கொஷின்ஸ் வந்து நம்ம மேட்ச் the following நிறைய பண்ண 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 உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் அந்த புக்ஸ் அண்ட் ஆத்தர் வந்து மைண்டில் போய் ஸ்டோர் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து படிக்கிற ஸ்டைல் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் அண்ட் ஆத்தரை பொறுத்தளவுக்கு மேட்ச் the following நிறைய ஃபில் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, ஃபில் பண்ண பண்ண மேட்ச் பண்ண பண்ண உங்களுக்கு எது தப்பு எது ரைட்டுன்ற ஒரு ஐடியா கிடச்சிரும். This is the shortcut to the அந்த பொருத்தமான பொருள் செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர் பற்றி பார்க்குறது. அடுத்தது தொடர்பு அறிதல். இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஷார்ட்கட் தான். தொடரும் தொடர்பு அறிதலும் ஒரு சென்டென்ஸ் கொடுத்து இது யாரால குறிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீடு துயில் நீக்க வந்த நிலா, இது யார் கூறியது, யாரை பற்றி கூறியதுன்னு கேட்பாங்க. இதுதான் தொடரும் தொடர்பு அறிதலும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ராம காதை என்று அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டால் ராமாயணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும் கே கேள்விகள். ஸோ அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுல ட்ரிக் இருக்குது. ஸோ அதை நாங்கள் வந்து கிளாஸ்லேயே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுலையும் ட்ரிக் இருக்குது ஈஸியாக, அதை நம்ம பண்ணிடலாம். பொருந்தா சொல்லை கண்டறிதல் கண்டிப்பாக கொஞ்சம் டஃப்பாக இருக்கும், அதை நம்ம செலக்டிவாக தான் பார்க்கணும். அடுத்தது பிழை திருத்தம். ஆறாவது டாபிக் பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம், சந்தி பிழை நீக்குதல், ஒருமை பன்மை நிழலி நீக்குதல், மரபு பிழைகள், வழுவு சொற்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். நிறைய கொஸ்டின்ஸ் இதுலேருந்து வந்துடும். இதில் கொஞ்சம் டஃப்பான விஷயம் எதுன்னு கேட்டால் சந்திப்பிழை மட்டும்தான். மீதியெல்லாம் நம்ம கொஞ்சம் ஈஸியாக பண்ணிட முடியும். அதுக்கான சோர்சஸை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாவது டாபிக் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இதுவும் நாங்கள் கொடுக்குற டாபிக் தான் உங்களுக்கு வந்துடும் எக்ஸாம்ஸில். ஸோ அதில் நாங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவோம். அடுத்தது எட்டாவது டாப்பிக்கை பொறுத்தவரை ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருதல். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களை சவுண்டை வச்சு எப்படி வந்து பொருள் தரணும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் மலை, மழை, மறை அப்படி கொடுப்பான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒலி வேறுபாடு வந்து சரியான பொருள் நம்ம சொல்கிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுத்து ஒரு மொழி. இதில் ஒரு நாற்பத்தி ரெண்டு எழுத்து இருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தெளிவாக தெரியணும். கானா காசோலை, அடுத்து சேனா எருது, ஏனா அம்பு, அது மாதிரி ஒரு நாற்பத்தி ரெண்டு சொல்லு நம்ம தெரிஞ்சிருக்கணும் வேர்ட்ஸுக்கு. அதுக்கான விஷயத்தை நம்ம ஈஸியாக பண்ணியிருக்க முடியும்.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல்லை அறிதல். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அப்படின்னா ஒரு வேர்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் உங்களுக்கு சும்மா கிராமட்டிக்கலாக சும்மா ஒரு எக்ஸ்பிளைன் தான் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா படித்தான் அப்படின்னு எடுத்தீங்கன்னா படி என்பது வேர்ச்சொல், ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா படித்த அப்படின்னு சொன்னீங்கன்னா பெயரெச்சம். ஏன் சார் பெயரெச்சம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆளை முடிஞ்சா பெயரெச்சம், ஊழ முடிஞ்சா வினையெச்சம், அது தப்பு, புரியுதுங்களா? படித்த அப்படின்னா படித்தக்கு அடுத்தது என்ன வருதுன்னு பார்க்கணும். பையன் ஒரு பெயரை கொண்டு முடிவதால் அது படித்த பையன் என்ற பெயரை கொண்டு முடிவதால் படித்த என்பது பெயரெச்சம் என்றும், படித்து அப்படின்னு சொன்னோம்னா படித்து முடித்தான் வரும், படித்து முடித்தால் என்ற வினையை கொண்டு முடிகிறது. படித்து.